நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளை பாருங்கள். ராசிபுரம் ராசிபுரம் அருகே ஐந்தடி பள்ளத்தில் டிராக்டர் கவிழ்ந்து ஏற்பட்ட விபத்தில் ஒருவர் பலி. நாமக்கல் மாவட்டம் ராசிபுரம் அடுத்து குறுக்கபுரம் பகுதியைச் சேர்ந்தவர் அத்தியப்பன். இவர் விவசாயி. இவரது மனைவி ராசம்மாள். இவருக்கு ஒரு மகன் மற்றும் ஒரு மகள் உள்ளனர். இவரது மகன் பரமசிவம். இவர் திருமணமாகி தனது மனைவி சங்கீதாவுடன் சென்னையில் வசித்து வந்தார். இவர் சென்னை ஹுண்டாய் கம்பெனியில் செக்யூரிட்டி ஆபீசராக பணியாற்றி வருகிறார். இவருக்கு காசிராஜன், நீதிராஜன் என்ற இரண்டு மகன்கள் உள்ளனர். இந்நிலையில் தனது சொந்த ஊரான ராசிபுரம் அடுத்துள்ள குறுக்கப்புறத்தில் புதிதாக வீடும் கட்டும் பணி நடைபெற்று வருவதால் அதை பராமரிப்பதற்காக கடந்த மூன்று நாட்களுக்கு முன்பு சென்னையில் இருந்து தனது சொந்த ஊருக்கு வந்துள்ளார். அப்போது தனது தோட்டத்தை உழுவதற்காக பக்கத்து தோட்டக்காரர் முத்துசாமி என்பவருக்கு சொந்தமான டிராக்டரை வாங்கியுள்ளார். பின்பு அந்த டிராக்டரை எடுத்துக்கொண்டு தோட்டத்தில் உள்ள ஒத்தவழி பாதையில் செல்லும் போது அவரது கட்டுப்பாட்டை இழந்த டிராக்டர் அருகே உள்ள ஐந்தடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்து ஏற்பட்டது. இந்த விபத்தில் டிராக்டர் பரமசிவன் மேல் கவிழ்ந்ததில் பலத்த காயம் ஏற்படுத்தி சம்பவ இடத்திலேயே உயிரிழந்தார். இதை கண்ட அக்கம் பக்கத்தினர் உடனே புதுச்சத்திரம் காவல்துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த புதுச்சத்திரம் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து இறந்தவரின் உடலை மீட்டு தனியார் ஆம்புலன்ஸ் உதவியுடன் உடற்கூறு ஆய்விற்காக ராசிபுரம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். டிராக்டர் கவிழ்ந்து விபத்தில் இறந்த சம்பவம் அப்பகுதியில் உள்ள அவரது உறவினர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியது. நியூஸ் டுவெண்டி ஒன் செய்திகளுக்காக செய்தியாளர் சீனிவாசன்.